கர்த்தருடைய கட்டளையினால் அப்படி நடந்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 2 Rajakal அதிகாரம் 24 கேள்விகளும் பதில்களும். யோயாக்கீமின் நாட்களில் வந்த பாபிலோன் ராஜா யார்? நேபுகாத்நேச்சார். யோயாக்கீம் நேபுகாத்நேச்சாரை எவ்வளவு நாள் சேவித்தான்? 3 வருஷம். யோயாக்கீம் யாருக்கு விரோதமாய் கலகம் பண்ணினான்? நேபுகாத்நேச்சாருக்கு. கர்த்தர் எவர்களுடைய தண்டுகளை யூதாவின் மேல் வரவிட்டார்? கல்தேயர், சீரியர், மோவாபியர் மற்றும் அம்மோன் புத்திரர். 4 தேசத்தாரின் தண்டுகளையும் கர்த்தர் எதற்காக யூதாவின் மேல் வரவிட்டார்? யூதாவை அழிக்கும்படிக்கு. குற்றமற்ற இரத்தத்தை சிந்தினவன் யார்? மனாசே. எருசலேமை குற்றமற்ற இரத்தத்தினால் நிரப்பியவன் யார்? மனாசே. யார் நிமித்தம் கர்த்தர் யூதாவை மன்னிக்க சித்தமில்லாதிருந்தார்? மனாசேயின் நிமித்தம். யோயாக்கீம் மரித்த பின் ராஜாவானவன் யார்? யோயாக்கீன். யோயாக்கீன் யாருடைய குமாரன்? யோயாக்கீமின் குமாரன். எகிப்தின் ராஜாவுக்கு இருந்த யாவையும் பிடித்திருந்தவன் யார்? பாபிலோன் ராஜா. யோயாக்கீம் ராஜாவாகிற போது அவன் வயது என்ன? 18 வயது. யோயாக்கீன் எருசலேமில் எவ்வளவு நாள் அரசாண்டான்? 3 மாதம். யோயாக்கீனின் தாயின் பெயர் என்ன? நெகுஸ்தாள். யோயாக்கீன் கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானதை செய்தான். யோயாக்கீனின் நாட்களில் எருசலேமுக்கு வந்தவர்கள் யார்? நேபுகாத்நேச்சாரின் சேவகர்கள். யாருடைய சேவகர் எருசலேமை முற்றுகை போட்டார்கள்? நேபுகாத்நேச்சாரின் சேவகர்கள்.
யூதாவிலிருந்து பாபிலோன் ராஜாவின் இடத்திற்கு புறப்பட்டு போனவர்கள் யார்? யோயாக்கீன், அவன் தாய், ஊழியக்காரர், பிரபுக்கள் மற்றும் பிரதானிகள். பாபிலோன் ராஜாவின் 8ஆம் வருஷ ஆளுகையில் அவனால் பிடிக்கப்பட்டவன் யார்? யோயாக்கீன். கர்த்தருடைய ஆலயத்தின் சகல பொக்கிஷங்களையும் எடுத்து கொண்டவன் யார்? நேபுகாத்நேச்சார். சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தில் உண்டாக்கி இருந்த எவைகளை நேபுகாத்நேச்சார் உடைத்து போட்டான்? பொன் பணிமுட்டுகளை. நேபுகாத்நேச்சார் எருசலேமிலிருந்து யாரை சிறைப்பிடித்து கொண்டு போனான்? எருசலேமியர், சகல பிரபுக்கள், சகல பராக்கிரமசாலிகள், கல்தச்சர் மற்றும் கொள்ளர். எருசலேம் தேசத்தில் மீதியாயிருந்தவர்கள் யார்? ஏழை ஜனங்கள். யோயாக்கீன், அவன் ஸ்திரீகள் மற்றும் பராக்கிரமசாலிகளும் எங்கே சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள்? பாபிலோனுக்கு. எத்தனை பராக்கிரமசாலிகள் பாபிலோன் ராஜா சிறைப்பிடித்து கொண்டு போனான்? 7000. பாபிலோன் ராஜா சிறைப்பிடித்து கொண்டு போன கொள்ளர் மற்றும் தச்சர் எத்தனை பேர்? 1000 பேர். யுத்தம் பண்ணத்தக்க பலசாலிகளை பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு போனவன் யார்? நேபுகாத்நேச்சார். யோயாக்கீனுக்கு பதிலாக பாபிலோன் ராஜா யாரை ராஜாவாக்கினான்? மத்தனியாவை. மத்தனியா யோயாக்கீனுக்கு என்ன உறவு முறை? சிறிய தகப்பன். பாபிலோன் ராஜா மத்தனியாவுக்கு என்ன பெயரிட்டான்? சிதேக்கியா. சிதேக்கியா ராஜாவாகிற போது அவன் வயது என்ன? 21. சிதேக்கியா எத்தனை வருஷம் எருசலேமில் அரசாண்டான்? 11 வருஷம். சிதேக்கியாவின் அம்மா பெயர் என்ன? அமுதாள். சிதேக்கியா கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானதை செய்தான். சிதேக்கியா எந்த ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ணினான்? பாபிலோன் ராஜாவுக்கு. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you.